விளையாட்டுத் துறையிலே மிகவும் ஆர்வமாக வளர்ந்து வருகிறது. முக்கியமாக இது எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல முதலீடாகவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு இளைஞர் கூட்டத்தை தக்க வைக்கிற ஒரு நிகழ்வாகவும் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இளைஞர்கள் எங்களுடைய Batticaloa மாநகரத்தினுடைய பொருளாதார நிலங்களை மையப்படுத்தி பல வீதி கட்டமைப்பை செய்து வருகிறோம். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் தான் எங்களுடைய எல்லா கிராமங்களுக்கும் மின்சார இணைப்புகள் வந்தது. மாவடித்தட்டு பெரிய குளம் என்ற ஒரு குளத்தை அமைக்க இருக்கிறோம். அந்த குளத்தை அமைத்தால் நான் நம்புகிறேன் பெரிய அளவிலே இங்கே குடிநீர், விவசாய, மேட்டு நில பயிற்சிகை உரிய ஒரு சரியான ஒரு திட்டமாக அதை அமலாக்க முடியும் என்று நம்புகிறேன். அது நடந்தால் ஒரு பச்சை பசேல் என்ற செழிப்பான ஒரு நிலமாக இது மாறிவிடும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. இரண்டு வருடங்களுக்கு முன்னர் எங்களுடைய நாடு மிக மோசமான கட்டுமானத்தை அப்படியே அமிழ்ந்து போய் கிடந்தது. இலங்கை போக்குவரத்து அதிகார சபையினுடைய ஒரு நெட்வே கொண்டை ஒரு இணைப்பை செய்வதற்கு திட்டமிட்டிருந்தோம். அதெல்லாம் சற்று காலம் தள்ளி போயிருக்கிறது. இவையெல்லாம் நிச்சயமாக மிக விரைவாக இடம்பெறும் என்று இந்த கிராமத்தை நம்பி வாழுகிற மக்களுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் சொல்லிக்கொண்டு என்னை அழைத்து கௌரவித்து மிக நன்றி கூறி முடித்துக் கொள்வேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மூன்று வருடம் இந்த கிராமத்தில் இறங்கி எவ்வளவோ வேலை திட்டங்களையும் எவ்வளவோ பாலங்களையும் எவ்வளவோ கல்வெட்டு வேலைகளையும் இங்கே அபிவிருத்தி பாதையிலே நடந்து சொல்வ செய்வதை நீங்கள் கண்ணால் கண்ட விடயம். இன்னும் இந்த விளையாட்டு ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே பாலம் கட்டப்பட்டு இன்னமும் பாலம் திறக்கும் கிழமை கூட இந்த பாலம் திறக்கப்படும். அந்த வகையிலே இந்த ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ரோட்டும் இங்கே கனரக வாகனங்கள் வந்து இந்த மக்களை கொண்டு வருவதற்கு தடையில்லாமல் இந்த ரோட்டு பாதைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது உங்களுக்கு கண் முன்னால் தெரிகின்றது. அந்த வகையிலே இன்னும் எவ்வளவோ வேலை திட்டங்களை இந்த காஞ்சிரங்குளம் கிராம பிரிவிலே கிராமம் என்று பாராமலுக்கும் மக்கள் என்று பாராமலுக்கும் இந்த கிராமத்திலே சரிந்து வாழ்கின்ற ஏழை மக்களின் விடிவுக்காக இந்த தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியினுடைய தலைவர் மிகவும் ஆர்வம் காட்டிக் கொண்டிருக்கின்றதை நீங்கள் நன்கு உணர்ந்து பாருங்கள்.